அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது ஆனந்தோலி ட்ரேடர்ஸின் அன்னசேவா சத்துமாவு ஹெல்த் மிக்ஸ் இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த இந்த சத்துமாவு காய்ச்சும் முறை பாகம் ஒன்று. நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது ஒருவர் குடிப்பதற்குண்டான அளவு. நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி எடுத்து அதை நன்றாக சூடு செய்து கொள்ளுங்கள். நன்றாக சூடான பிறகு அதில் இரண்டு மேஜை கரண்டி நமது சத்து மாவை இட்டு நன்றாக கலக்க வேண்டும். கவனமாக கலக்க வேண்டும், கெட்டியாயிடக்கூடாது. கவனமாக கலக்குங்க. அடுப்பு ஃப்ளேமை குறைச்சி வைங்க, ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. நன்றாக கரையும் அளவுக்கு கரைந்து நன்றாக கொதிக்கும் அளவுக்கு அந்த க கரைச்சலை வந்து கட்டி விழாமல் நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். கலந்துக்கிட்டே இருந்து அது நன்றாக கொதித்து வரும். அப்படி கொதித்து வரும்பொழுது அதோட இனிப்பு சேர்க்கணும். உங்களுக்கு என்ன விருப்பமோ, நாட்டு சக்கரை சேர்க்கலாம், அல்லது வெள்ளை சக்கரை சேர்க்கலாம், அல்லது பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், அல்லது வெல்லம் சேர்க்கலாம், கருப்பட்டி சேர்க்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு அதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மேஜை கரண்டி சத்து மாவை காய்ச்சும் முறை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கேன். அதில் தேவைக்கு ஏற்றாற் போல இனிப்பு கலந்து நன்றாக கொதிக்க விட்டால் நமது அன்ன சேவா ஹெல்த் ட்ரிங்க் தயார், ஊட்டச்சத்து பானம் தயார். இது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. தினமும் ஒரு முறை குடிக்கலாம். அனைத்து வயதினரும் குடிக்கக்கூடிய ஊட்டச்சத்து அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் இருபத்தி ஒன்பது பொருட்களை கொண்டு தயாரிச்சிருக்கோம். வாங்கி பருகி பாருங்க. எங்களது ஆனந்தொலி ட்ரேடர்ஸின் முதல் தயாரிப்பு இந்த சத்து மாவு. எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத சத்து மாவு. இந்த சத்து மாவு உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது ஆனந்தோலி டாட் காம் என்ற வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த சத்து மாவு எதற்காக தயாரித்து நம்ம விற்பனை கொடுத்துருக்கோம்னா, நமது அன்ன சேவா திட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்கு. சத்து மாவு தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.